இன்றைக்கி கிளைமேட் ஃபுல்லாக இப்படி தான் இருக்குங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் கிளைமேட் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப க்ளவுடியாக மோடமாக இருந்துச்சு. லைட்டாக தூத்தல் விட்டுச்சு, அப்புறம் நின்றுச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இன்றைக்கி எங்களுக்கு கிளைமு. நாங்கள் அதான் யோசித்தோம், இந்த டைமில் எதாவது நல்லா சூடாக சாப்பிட்டாம சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு. சூடாக இருக்கணும், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சோம் நாங்கள். அட் the same time கொஞ்சம் நல்லா குளிர் அடிச்சனால கொஞ்சம் நிறைய எரித்து நம்ம கொஞ்சம் ஃபன் பண்ணலாம் பிள்ளையோடன்னு சேர்ந்துட்டு ஒரு இதில் எல்லா குப்பையும் இந்த இலை தலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு எரித்து ஃபன் பண்ணி என் பிள்ளைய நாங்கள்லாம் சேர்ந்து ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு simple and very healthy recipe தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப சிம்பிள், எல்லோரும் ட்ரை பண்ணலாம். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்தி. நம்ம அதை என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாசிப்பயிறு கஞ்சி வைக்க போகிறோம். இது ரொம்ப சீக்கிரமாக செய்ய வேண்டியது. நான் சீக்கிரம் சீக்கிரமாக நான் Ingredients சொல்லிடுறேன். இதுக்கு வந்து கா கப்பு வந்து அரிசி வேணும், முக்கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு வேணும். ஒரு பவுல் நிறைய முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்தில் பறித்தது. அப்புறம் கொஞ்சோண்டு ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் தேங்காய் துருவல், அப்புறம் நிறைய வெங்காயம், இவ்வளோ பவுல் நிறைய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பூண்டு போதும், இவ்வளோ தான். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த முருங்கைக்கீரை எல்லாத்தையும் நம்ம வந்து குக்கரில் ஒரே ஒன் பாட் ரைஸ் மாதிரி தான் எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வைக்க வேண்டியதுதான். இதுக்கு தாளிப்பு எண்ணெய் எண்ணெய் எதுவுமே இல்லை, ஆயிலே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இது கஞ்சி மாதிரி தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ அதை ரெண்டையும் நான் கழுவிட்டு வந்து எல்லாத்தையும் மொத்தமாக குக்கரில் போட்டுடலாம். நான் எடுத்த முருங்கைக்கீரையை ஆஞ்சி வச்சுட்டேன். இதை அப்படியே நம்ம கழுவி உள்ளே போட வேண்டியதுதான். இவ்வளோ முருங்கைக்கீரை வந்து பிள்ளைங்க சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இந்த கஞ்சி ஃபார்மேட்டில் போட்டோம்னா நல்லா மசிஞ்சிரும். குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருங்க, பெரியவங்களுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு லைட்டாக ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டாலே அவ்வளோ ருசியாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் இப்படி சாப்பிட்ருவோம். பாருங்கள், அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒரே குக்கரில் போட்டுட்டேன். இதுக்கு வந்து உப்பு போட்டுட்டு இதுக்கு வந்து டபுள் மடங்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து கஞ்சி வந்து நல்லா கொலையாக வேகும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. இதுக்கு வந்து நான் இப்போது டபுள் மடங்கு நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு மடங்காக ஊற்றலாம், இல்லை மூணு மடங்காக ஊற்றலாம். நல்லா கொலைய வேணும்னா மூணு மடங்காக ஊற்றலாம். எப்படி செஞ்சாலுமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். போதும் தண்ணி. ஏன்னா உள்ளே பாருங்கள் நல்லா முங்கிருச்சு. இந்தளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒன்றுமே இல்லை, இது அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ குக்கரை லாக் பண்ணி ஒரு அஞ்சாறு விசில் விடணும். அஞ்சாறு விசில் விட்டுட்டோம்னா இது ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கஞ்சி வந்து சவுண்டு போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உள்ள இப்படி தான் இருக்கும். இதை நம்ம லைட்டாக கிண்டி இது நம்ம அப்படியே சாப்பிட முடியாது, லைட்டாக மஸ் மசிக்கணும். நம்ம எவ்வளோ தான் நிறையா தண்ணி ஊற்றி வேக வச்சாலும் பாசிப்பயிறு முழுசு முழுசாக தான் இருக்கும். அதை நம்ம இப்படி மசிச்சாதான் அந்த கஞ்சி பதத்துக்கு வரும். எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் ஆகும். ஏன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம முழுசு முழுசாக போட்டோம். அதெல்லாம் நம்ம என்ன தான் வேக வச்சாலும் முழுசு முழுசாக தான் இருக்கும். நம்ம இப்படி மசிச்சாதான் எல்லாம் அந்த சாதத்தோட கலக்கும். நல்லா வெந்த மசிச்சிடணும். பாருங்கள், இப்போ கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. அந்த முருங்கைக்கீரை, பூண்டு, வெங்காயம், தேங்காய் எல்லாம் அந்த சாதத்தோடையும் இந்த பாசிப்பயிறு போடையும் கலந்து நமக்கு நல்லா ருசியாக கொடுக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கஞ்சி. இந்த கஞ்சிக்கு வந்து நம்ம சைடிஷ் ஊறுகாய் வச்சுக்கலாம். ஊறுகாய் பெஸ்ட்டு காம்பினேஷன். துவையல் வச்சுக்கலாம். வச்சு சாப்பிட்டோன்னா நம்ம கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ காட்டுறேன் இருங்க. பாருங்க, இப்போ இதில் கொட்டி காட்டுறேன்.
பாருங்கள், இப்படி தான் இருக்கும் கஞ்சி. இதில் வந்து தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். இது எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்தி உடம்புக்கு, குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா முருங்கைக்கீரை, பூண்டு, வெங்காயம்லாம் பிள்ளைங்க ஒதுக்கி ஒதுக்கி வைக்குங்க. இந்த மாதிரி மசிச்சு பாசி பயிர் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க பிள்ளைங்க. இப்படி மசிச்சு நம்ம கஞ்சியாக கொடுத்துட்டோம்னா, வாரத்தில் ஒரு நாளைக்கு கொடுத்துட்டோம்னா பிள்ளைங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் சட்னி அரைச்சிருக்கிறேன். கொஞ்சோண்டு ஊறுகாய் போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. வாங்க சாப்பிடலாம்.